ஜாலியான டைமில் வேல்யூவான ஒரு வீடியோ பார்ப்போமா? நம்மளோட ஒவ்வொன்றும் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா செயல்பாடு, புரிதல். ஸோ இது ரெண்டுத்துக்கும் பேர் இருக்கும்போது தான் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நம்மக்கிட்ட கூட இருக்கும். இப்போ இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து குறை கூறுதல் அல்லது இளக்காரமாக பார்த்தல் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, சிறப்பான சூழலை அமைக்க இயலாத போதெல்லாம் வந்து இந்த குறை கூறுதல் அல்லது இளக்காரமாக பார்த்தல் அப்படின்றது வந்து ஏற்படுது. இதனால் என்ன சார் அப்படின்னா, நிறைகளை விட்டுவிட்டு குறைகளை மட்டும் காணும் மனநிலை. இது எப்படி சார் வருது அப்படின்னாக்கா, தீர்த்து கூறுதல், தவறாக கூறுதல், உறுத்தலாக கூறுதல். இதனால் வந்து என்ன வருது? குறை கூறுதல் அல்லது இளக்காரமாக பார்த்தல் வந்து வருகிறது. இது எதற்கு சார் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தன்னால் சிறுபான்மையான அடைவை வந்து அடைய இயலாமை. ஸோ தன்னால் முடியல அப்படின்னும் போது அடுத்தவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக உருவாகிற ஒரு ட்ரெண்டு. ஓகேவா? இது எதனால் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடுமையான வார்த்தைகள், விரோதம், ஸோ இதெல்லாம் வந்து இதனோட போக்காக இருக்கும். அடுத்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கலகம், சிண்டு முடித்தல், பிரச்சனையை தூண்டுதல், இதெல்லாம் வந்து இருக்கும். இது இல்லாமல் இருக்கணும்னா என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, தெளிவான வழிமுறை, நேர்மையான உழைப்பு, பாராட்டும் மனநிலை ஆகியவை இருந்தால் சரியாயிடும். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.